Guys, welcome back to our channel vlog with honey. இன்றைக்கி ஒரு சூப்பரான historical place ஐ பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்களை இன்றைக்கி கூட்டிகிட்டு போகக்கூடிய இந்த கோவில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு தலம். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் சிறப்பு வாய்ந்த தலங்களை பற்றின வரலாற்று உண்மைகளை பார்த்துட்டு வரோம். அதே வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோவிலும் முக்கியமான ஒரு வரலாற்று தலம் தான். சரி, என்ன கோவில் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட சப்போர்ட் எல்லாமே வந்து எனக்கு ரொம்பவே ஒரு பெரிய மகிழ்ச்சியை தருது. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வரலாற்று தலம் எதற்கு பெயர் போனது அப்படின்றத நம்ம அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலை பற்றின முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்கள் கூட சொல்லிடுறேன். அதாவது இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான எமன் வந்து வணங்கி இருக்கிறதாக ஒரு தகவல் இருக்குது. ஸோ இந்த கோவில் மதுரையுடைய எல்லை காட்டிய படலம் அப்படின்ற அந்த திருவிளையாடல் புராண கதைகள்லையும் இடம்பெற்றிருக்கிறதாக நம்மளோட இதிகாச கதைகளில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன, எதனால எமன் வந்து இந்த கோவிலை வணங்குனாங்க அப்படின்றத நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நான் வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன் கோவிலுக்கு. ஸோ இந்த கோவில் என்னோட இடத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ராவல். நம்ம பெரியார் பேருந்து நிலையம், அதாவது மதுரையினுடைய பெரியார் பேருந்து நிலையத்துலேருந்து ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவல்லேயே வந்து இந்த கோவில் வந்துடும். ரொம்பவே நியர்பை தான். தெற்கு மாசி வீதியில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுடைய பெயர் தென் திருவாலவாய் கோவில். இந்த கோவில் ஒரு சிவனுடைய ஸ்தலம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த தலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய அக்னி தலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பஞ்சபூத தலங்களில் ஒரு தலத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த தலத்தை பற்றின சிறப்புகளை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த கோவிலுடைய மூலவர் வந்து சொக்கநாதர், நம்ம சிவபெருமான் தான். ஸோ இந்த கோவில் பற்றிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எமன் வணங்கிய கோவில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நோய் நொடிகள் இல்லாமல் நம்ம வாழலாம், மரணம் நம்மளை வந்து தீண்டாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இங்கே இருக்குது. ஸோ இந்த கோவில் அதனால தான் எமனாலேயே வழிபட்ட ஒரு ஸ்தலம் அப்படின்ற ஒரு பெயர் பெற்றிருக்கு.
உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்ப வேலைப்பாடுகளும் அவ்வளவு அழகாகவும் நேர்த்தியாகவும் இருந்துச்சு. ரொம்பவும் பழமை வாய்ந்த இந்த கோவில் வந்து பஞ்சபூத தலங்களில் அக்னி ஸ்தலம் அப்படின்ற ஒரு பெயர் கொண்டதாக இருக்குது. இந்த தென் திருவாலவாய் சுவாமியை வணங்கும் பொழுது மரண துன்பம் நீங்கும் அப்படின்றது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மூர்த்தி மதுரையில் உள்ள மற்ற கோவில்களை காட்டிலும் அளவில் பெரியவர் அப்படின்னும் சொல்கிறாங்க. கோவிலில் காலபைரவர் சன்னதி, நவகிரக சன்னதி, துர்க்கைம்மன் சன்னதி, அம்பாள் சன்னதி, அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி சன்னதி. இது போக இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அழகான ஒரு பிள்ளையார். ஸோ இந்த பிள்ளையாருடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நூற்றி எட்டு முறை வந்து இந்த பிள்ளையாரை நம்ம வலம் வந்து நம்ம மனமுருகி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா மரண துன்பம் நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சிவபெருமான் சன்னதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நந்தி சிலை வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்க்கும்போதே வந்து ரொம்பவே வந்து மன நிறைவாக இருந்துச்சு எனக்கு. ரொம்பவே அழகான ஒரு சிலை வடிவமைப்பு அங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். நம்ம ஏற்கனவே திருவேடகம் கோவிலை பற்றின இதிகாச கதை ஒன்று அந்த video வில் சொல்லியிருந்திருப்பேன். அந்த கதைக்கும் இந்த கோவிலுக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, சைவ சமயத்தை சேர்ந்த கூன் பாண்டியமன்னன் வந்து சமண மதத்துக்கு மாறுறாரு. ஆனால் அவருடைய மனைவி தீவிர சைவ சமயத்தை சேர்ந்தவர். இவர் மாறுனது வந்து மனைவியால் தாங்க முடியலை. அப்படி இருக்கும்போது ரொம்பவே வந்து சிவபெருமான்கிட்ட போய் மனமுருகி அழுது வேண்டும் போது அந்த கூன் பாண்டியன் வந்து வெப்பு நோயால் வந்து தாக்கப்பட்டு அவதிப்படுறாரு. ஸோ அப்படி அந்த நோயால் தாக்கப்பட்டிருக்கப்ப அந்த நோய் பிணி தீர்றதுக்காக இந்த தென் திருவாலவாய் கோவிலில் இருக்கக்கூடிய இந்த பிணி தீர்க்கும் இந்த சிவபெருமானை வழிபட்டதுக்கு அப்புறமா அவருடைய அந்த வெப்பு நோய் குணமானது அப்படின்ற ஒரு இதிகாச கதை வந்து இந்த கோவிலுக்கு சொந்தமானதாக இருக்குது.
வெப்பு நோயால் பாதிக்கப்பட்ட இந்த கூன்பாண்டிய மன்னனுக்கு மனைவியுடைய கனவுல வந்து சிவபெருமான் சொன்ன அந்த கோவிலுக்கு, அதாவது இந்த திருவாலவாய் கோவிலுக்கு வந்து இங்கே திருநீற்று பதிகம் பாடிய இந்த சிவபெருமானுடைய அபிஷேக விபூதியை கொண்டுட்டு வந்து பூசிவிட்டா இவருடைய வெப்பு நோய் குணமாகும் அப்படின்னு கனவுல சிவபெருமான் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட மனைவியும் வந்து அந்த சிவபெருமானுடைய விபூதியை கொண்டு போய் அவருக்கு பூசினதுக்கு அப்புறமா அவருடைய நோய் முற்றிலுமாக குணமாகி அவர் வந்து பயங்கரமாக ஒரு சிவபக்தராக மாறிட்டார். நமக்கான நோய்கள் எதுவுமே வரலை அப்படின்னும் போது எமன் நம்மக்கிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஸோ இந்த ஒரு சிறப்பு வாய்ந்த திருவாலவாய் கோவிலுக்கு கட்டாயம் நீங்களும் ஒரு தடவையாவது வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். இந்த video உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த video எடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதே மாதிரி இந்த video எடுக்கிறதுக்கு பெர்மிஷனும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வாங்கினேன். அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாயிருச்சு. ஸோ இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒரு வழியாக மதுரையில் இருக்கக்கூடிய பஞ்சபூத தலங்கள் அத்தனையுமே நம்ம வீடியோவில் பார்த்தாச்சு. ஸோ இந்த video உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய வரலாற்று தகவல்களோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.